குவிக் ஆப்ஷன் இருக்கா? வேறு எதுவும் செட்டிங்கில் இருக்கு, உங்களுக்கு அப்டேட் ஆகும்.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் தஆலாவின் சத்திய மார்க்கமான இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்று அந்த மார்க்கத்தை பற்றி அறிந்து கொள்வதற்காக வேண்டி நாம் எல்லாம் இந்த இடத்திலே கூடியிருக்கிறோம். இந்த நேரத்திலே நான் உங்கள் முன்பு மன்ஹும் அஹ்லு சுன்னா, மன்ஹும் அஹ்லு சுன்னத்தி வல் ஜமாஅ, அஹ்லு சுன்னத்தி வல் ஜமாஅ என்று சொல்லக்கூடியவங்க யார், அவங்களுடைய கொள்கைகள் என்ன, அவங்களை எப்படி நாம அறிவது, அவங்க சென்ற பாதை என்ன என்பதை குறித்து சில விஷயங்களை கூற கடமைப்பட்டுள்ளேன். இதுல முதலாவது அம்சம், அஹ்லு சுன்னா என்றால் யார், இது யாரை பத்தி பேசுது, இந்த வார்த்தைக்குள்ள இந்த அடைமொழிக்குள்ள யார் அடங்குவாங்க என்கின்ற விவரங்களை குறித்து நாம முதல்ல தெரிந்து கொள்வோம். அரபியில அஹல் என்கின்ற வார்த்தை குடும்பத்திற்கு, ஒரு கொள்கையை ஏற்றுக்கொண்ட மக்களுக்கு இந்த வார்த்தை பயன்படுத்தப்படும். அகல்னு சொன்னா ஒரு கொள்கையுடையவர்கள் அல்லது ஒரு குடும்பத்தினர் என்கின்ற அர்த்தம் அதுக்கு இருக்கு. அஸ்ஸுன்னா, அஸ்ஸுன்னா என்கின்ற வார்த்தைக்கு அஹ்லு சுன்னால அஹ்லுன்ற வார்த்தையை பார்த்துட்டோம். அஸ்ஸுன்னா என்கின்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் என்று பார்த்தீங்கன்னு சொன்னா அகராதி ரீதியா சில அர்த்தங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. முதல் அர்த்தம் சன்ன எசுன்னு அது சன்ன எசின்னு. அதுக்கு என்ன அர்த்தம்னு சொன்னா பயான், அதாவது தெளிவுபடுத்துறது. சுன்னா என்பதற்கு அர்த்தம் என்ன? அகராதி ரீதியா தெளிவுபடுத்துறது. இது ஒரு அர்த்தம். அதே மாதிரி சுன்னா என்கின்ற வார்த்தைக்கு இன்னொரு அர்த்தமும் கொடுக்கப்பட்டிருக்கு. அது என்ன? அஸ்ஸீரத்து வத்தரீகத்து. அப்படின்னா என்ன அர்த்தம்? வழிமுறை. சுன்னா என்றால் வழிமுறை என்று அகராதியில அர்த்தம்.
அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட சொன்னாங்க பாருங்க, ஒரு ஹதீஸ்ல சஹீஹ் முஸ்லிம்ல வருது, மன் சன்ன சுன்னத்தன் ஹஸனத்தன் ஃபலஹு அஜ்ருஹா வ அஜ்ரு மன் அமில பிஹா. யார் ஒருவர் ஒரு சுன்னா, ஒரு அழகான சுன்னாவை செய்து காட்டுவாரோ எடுத்து காட்டுவாரோ அவருக்கு அதனுடைய நன்மை கிடைக்கும், மேலும் அதை செயல்படுத்துவதற்கான நன்மையும் கிடைக்கும். ஒரு சுன்னாவை பத்தி ஒருத்தர் தெளிவுபடுத்தினார்னா, எடுத்து காட்டினார்னா, அதை யார் ஏற்று இது பண்றாங்களோ அதற்கான நன்மை அவங்களுக்கு கிடைக்கும், மேலும் அதை செயல்படுத்துறதுக்கான நன்மையும் அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். அப்போ ஒரு நல்ல வழிமுறையை நாம ஒருத்தவங்களுக்கு எடுத்து காட்டணும்னா செயல்படுத்துறவங்களுக்கு நன்மை கிடைக்கும் ஒண்ணு, ரெண்டாவது எடுத்து காட்டினவங்களுக்கு என்ன அதற்கான நன்மை கிடைக்கும் அப்படின்றத பார்க்கிறோம். அடுத்து யார் ஒருவர் அழகான ஒரு சுன்னாவை செயல்படுத்துவாரோ எடுத்து காட்டுவாரோ அதற்கான நன்மை அவருக்கு கிடைக்கும், யார் அதை செயல்படுத்துறாங்களோ அதற்கான நன்மையும் அவர் பெற்றுக்கொள்வார். இது ரெண்டாவது ஒரு அர்த்தம். அடுத்து சுன்னா என்பதற்கு மூன்றாவது ஒரு அர்த்தம், அது என்ன? அல் ஆதத்து சாபிதா, அதாவது உறுதியான பழக்க வழக்கங்கள். பழக்க வழக்கங்களுக்கும் சுன்னா என்கின்ற வார்த்தை பயன்படுத்தப்படும். அப்போ அகராதியில சுன்னா என்பதற்கு இவ்வாறு அர்த்தங்கள் இருக்கு. ஒன்று தெளிவுபடுத்துறது, ரெண்டாவது வழிமுறை, மூணாவது பழக்க வழக்கம். சுன்னா என்பதற்கு இதெல்லாம் அகராதியில, அரபி அகராதியில பயன்படுத்தக்கூடிய வார்த்தை. அடுத்து வாங்க, இஸ்லாமிய வழக்குல, இஸ்லாமிய வார்த்தை பிரயோகத்துல, மார்க்கத்துல சுன்னா என்கின்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் என்று நீங்க பாத்தீங்கன்னா அதற்கு ஒவ்வொரு கலை ரீதியான அர்த்தம் கொடுக்கப்பட்டிருக்கு. உதாரணத்துக்கு நம்ம பார்த்தோம், அகராதி ரீதியா நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா அதுக்கு அர்த்தம் என்ன தெளிவுபடுத்துறது, வழிமுறை, பழக்க வழக்கம் நம்ம பார்த்தோம். ரெண்டாவது பாருங்க, ஃபிக் என்ற பாடம். ஃபிக்னா என்ன? மனிதர்களுடைய அமல் சார்ந்த கல்வியை பத்தி பேசக்கூடிய தலைப்புக்கு தான் ஃபிக்குன்னு சொல்லுவாங்க. தொழுகையினுடைய சட்டங்கள், நோன்பினுடைய சட்டங்கள், ஜக்காத்தினுடைய சட்டங்கள், ஹஜ்ஜினுடைய சட்டங்கள், இதுக்கெல்லாம் என்ன சொல்லுவாங்க? ஃபிக் என்ற பாடத்தை நம்ம சொல்லுவோம். ஃபிக்கு பாடத்துல சுன்னா என்ற வார்த்தை பிரயோகம் பயன்படுத்தப்பட்டா அங்க ஒரு அர்த்தம். என்ன அர்த்தம்? கடமை அல்லாத அம்சத்துக்கு ஃபிக்கு பாடத்துல சுன்னான்னு சொல்லுவாங்க. இது ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னா, தொழுகையில இது சுன்னாவான ஒரு சட்டம் என்று சொல்வார்கள். என்ன அர்த்தம்? சுன்னாவான சட்டம்னா அது கடமை இல்லை, முஸ்தஹபு, விரும்பத்தக்கது என்று அர்த்தம்.
அப்ப சுன்னா என்ற வார்த்தை பிரயோகம் பல அர்த்தங்கள்ல பயன்படுத்தப்பட்டிருக்கு. இப்ப அகராதி ரீதியா நம்ம தெரிந்து கொண்டோம். ஃபிக்கு பாடத்துல உங்களுக்கு சுன்னான்ற வார்த்தை வந்து அங்க என்ன அர்த்தம்? இது சுன்னா என்று சொல்வார்கள். உதாரணத்துக்கு தொழுகையில கைகளை வந்து ருக்குவுக்கு நம்ம போகும்போது சமியல்லாஹு லிமன் ஹமிதான்னு சொல்லி எழுந்திருக்கும் போது இது மாதிரி இடங்கள்ல கைகளை உயர்த்துவது சுன்னான்னு சொல்லப்படும். இப்ப அங்க என்ன அர்த்தம்? இது கடமை கிடையாது, இது விரும்பத்தக்கது என்று அர்த்தம். அப்ப சுன்னா என்ற வார்த்தைக்கு இவ்வாறு அர்த்தங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்து பாருங்க, மூணாவது உசூல் ஃபிக் என்கின்ற ஒரு துறை. உசூல் ஃபிக்னா என்ன? இந்த விதிகளையும் அடிப்படைகளையும் என்ன செய்வாங்க? வகுப்பாங்க. அது மாதிரி உள்ள கலையில சுன்னா என்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னு சொன்னா, தலீலும் மினல் அதில்லத்தில் இஜ்மாலியா, சுருக்கமான அந்த விதி சம்பந்தமான ஆதாரங்களுக்கு அந்த என்ன செய்வாங்க, எடுக்கிறதுக்கு சுன்னா என்று சொல்வாங்க. உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா ஃபிக் உசூல் ஃபிக் பாடத்துல சொல்லப்படும் அல் கிதாபு வசுன்னா வல் இஜ்மா என்ற அர்த்தம். அப்ப என்ன அர்த்தம்? சுன்னால இருந்து ஒரு விஷயம் தகவல் வருதுன்னா அதை சுருக்கமா இது மார்க்கத்துல இருக்குது, இது ரசூலுல்லாஹ்வுடைய வழிமுறை, இது சுன்னா என்று தெரியப்படுத்துவாங்க. அப்ப சுன்னா என்பதற்கு இப்படி அர்த்தமும் கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்து நான்காவது, ஹதீஸ் கலையில சுன்னா என்று சொன்னால், ஹதீஸ் கலையில சுன்னா என்ற வார்த்தை பிரயோகம் பயன்படுத்தப்பட்டா அதுக்கு என்ன அர்த்தம்னா, மா உதீஃப இலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மின் கௌலின் அவ் ஃபஅலின் அவ் தக்ரீரின் அவ் சிஃபா. அதாவது சொல், செயல், அங்கீகாரம், பண்புகள் இவற்றை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரை தொடர்பு படுத்துவது. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ரசூலுல்லாஹ் இப்படி செஞ்சாங்க, ரசூலுல்லாஹ் இதுக்கு அங்கீகாரம் கொடுத்தாங்க, ரசூலுல்லாஹ்வுடைய குணநலன்கள் இது, ரசூலுல்லாஹ்வுடைய பழக்க வழக்கங்கள் இது என்று சொல்லப்படக்கூடியதெல்லாம் ஹதீஸ் கலையில சுன்னா என்ற அர்த்தத்துல வந்துடும். அடுத்து பாருங்க, ஐந்தாவது ஒரு அர்த்தம். சுன்னா என்ற வார்த்தை பிரயோகம் அக்கீதான்ற பாடத்துல பயன்படுத்தப்பட்ட, உதாரணத்துக்கு கூட சொல்லுவாங்க, ஹாதிஹி சுன்னத்துனா வ அகீதத்துனா. அப்ப அக்கீதான்ற பாடத்துல சுன்னா என்ற வார்த்தை பிரயோகம் பயன்படுத்தப்பட்ட அங்க கொள்கையை குறிக்கும். இமாம் ஆஜுரி என்கின்ற இமாம் அசுன்னான்ற ஒரு நூலை தொகுத்தாங்க. அசுன்னான்ற நூல் எங்க? அதுல அக்கீதாவை பத்தி பேசப்பட்டிருக்கும். அப்ப அக்கீதான்ற வார்த்தை பிரயோகம் என்ன செஞ்சிருக்கிறாங்க? ஆரம்பத்துல அக்கீதாவிற்கு பயன்படுத்துவதற்கும் இந்த வார்த்தை பிரயோகத்தை பயன்படுத்தியிருக்கிறாங்க. இப்ப சுன்னா என்று சொன்னால் அகர அக்கீதா பாடங்கள்ல அக்கீதாவை குறிப்பதற்கும் இந்த வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கு. உதாரணத்துக்கு இமாம் பர்பஹாரி ரஹ்மத்துல்லாஹுடைய அசுன்னான்ற நூல், அது அக்கீதாவை பத்தி தான் பேசப்பட்டிருக்கு.
இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹிமஹுல்லாஹ் ஆரம்பத்தில் தொகுத்த நூல் கிதாபு சுன்னான்னு, அதுலயும் வந்து அக்கீதாவை பத்தி தான் பேசப்பட்டிருக்கு. அடுத்து பாருங்க, ஆறாவது ஒரு அர்த்தம். சுன்னா என்கின்ற வார்த்தை மார்க்கத்தில பொதுவான தலைப்புல பயன்படுத்தப்பட்ட, இது சுன்னா என்று பொதுவாக பயன்படுத்தப்பட்ட அங்க பிதாத்துகளுக்கு எதிராக பயன்படுத்தப்படும். இஸ்லாமிய நூல்கள்ல இது சுன்னா என்று சொல்லப்பட்ட என்ன அர்த்தம்? பிதாத்துக்கு எதிரான பதம். பிதாத்துனா ரசூல்லா காட்டி தராத ஒரு வழிமுறையில ஒருத்தர் ஒன்றை உருவாக்குறதுக்கு பேர் தான் பிதாத்து. அதுக்கு ஆப்போசிட்டான வார்த்தை என்ன, எதிர்பதம் என்ன? சுன்னா. இப்ப சுன்னா என்பது இவ்வாறு பல அர்த்தங்கள்ல பயன்படுத்தப்பட்டிருக்கு. சுன்னா என்பது இவ்வாறு பல அர்த்தங்கள்ல பயன்படுத்தப்பட்டிருக்கு. இது வரைக்கும் நம்ம ஆறு அர்த்தம் பார்த்தோம். அடுத்து பாருங்க, ஏழாவது ஒரு அர்த்தம். சுன்னா என்று சொன்னால் வயுராது பிஹா அஷ்-ஷரீஆ அவித்தீன். சுன்னா என்று சொன்னால் முழு மார்க்கமும் உள்ளடக்கிறது. சில இடங்கள்ல சுன்னான்ற வார்த்தை பிரயோகத்தை முழு மார்க்கத்திற்கும் உள்ளடக்குவதற்கு பயன்படுத்துவாங்க. எப்படி பிதாத்துகளுக்கு எதிராக இது சுன்னான்னு சொன்னா பிதாத்துக்கு எதிர்ன்ற அர்த்தத்துல வருமோ, அதே மாதிரி சில இடங்கள்ல இஸ்லாமிய வாய்வலக்கணத்துல சுன்னா என்பது முழு மார்க்கத்தை குறிப்பதற்கும் பயன்படுத்தப்படுவாங்க, முழு தீனை குறிப்பதற்கும் பயன்படுத்தப்படுவாங்க. அகீதா, இபாதத்து, நடைமுறை சார்ந்த அம்சம், அஹ்லாக்கு, பழக்க வழக்கம், கொடுக்கல் வாங்கல் எல்லாமே அதுல வந்துடும். இப்ப சுன்னா என்பது இது மாதிரி பல அர்த்தங்கள் என்ன செய்யப்பட்டிருக்கு, பயன்படுத்தப்பட்டிருக்கு. அதுதான் இமாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் கூட சொல்றாங்க, அஸ்-சுன்னா ஹிய ஷரீஆ. சுன்னா என்பது என்ன? மார்க்க, முழு மார்க்க, முழு ஷரியத்தும் என்று தெரியப்படுத்துறாங்க. அப்ப சுன்னா என்பதற்கு இவ்வாறு பல அர்த்தங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்றத நாம பார்க்கலாம். அடுத்து வாங்க, அல் ஜமாஅ. இப்ப அஹ்லுனா நம்ம விளங்கிக்கிட்டோம், சுன்னான்னா அதுக்கு பல அர்த்தங்கள் இருக்குன்றது நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அல் ஜமாஅ, அல் ஜமாஅனா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். அல் ஜமாஅ என்பது அத்தஃபர்ருக், பிரிவு என்ற வார்த்தைக்கு எதிர்ப்பதம். அல் ஃபிர்கா, அத்தஃபர்ருக்னு வாங்க. அத்தஃபர்ருக்னா என்ன? பிரிவினை. அதுக்கு எதிர்ப்பதம் என்ன? அல் ஜமா, ஒன்றிணைந்திருப்பது. பிரிஞ்சு போறதுக்கு எதிர்ப்பது என்ன? சேர்ந்து இருப்பது, ஒற்றுமையா இருக்கிறது. அப்ப அல் ஜமாஅனா ஒற்றுமையாக இருப்பதுன்னு அர்த்தம், கூட்டாக இருப்பதுன்னு அர்த்தம்.
இது அகராதி பொருள். இஸ்லாமிய வழக்கில ஜமா என்கின்ற வார்த்தையும் இஸ்லாமிய கலை களஞ்சியத்துல, இஸ்லாமிய வரைவிலக்கணத்துல அதுக்கு சில அர்த்தங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அல் ஜமா என்ற அர்த்தம் எது கொடுக்கப்பட்டிருக்குன்னா, அல் துத்லகுல் ஜமாஅத்து அல ஸஹாபத்தி ரிதுவானுல்லாஹி அஜ்மஈன். அதாவது ஜமாஅத் என்பது சஹாபாக்கள், அல்லாஹ் அவங்களை புரிஞ்சுக்கிட்டான் பாத்தீங்களா, சஹாபாக்கள் அவங்களை குறிக்கிறதுக்கு இந்த வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கு. ஜமாஅத் என்கின்ற வார்த்தை சஹாபாக்களை குறிப்பதற்கு பயன்படுத்தப்பட்டிருக்கு. இதுக்கு ஆதாரம் நீங்க பாத்தீங்கன்னா, நபிகள் நாயகம் சாசம் சொல்றாங்க, என்னுடைய உம்மத்து எழுபத்தி மூணு கூட்டமா பிரியும்னாங்களே, சில அறிவிப்புகள்ல வெற்றி பெறக்கூடிய கூட்டம் யார் என்று சொல்லும் போது நானும் எனது சஹாபாக்களும் எதன் மீது இருக்கிறோமோ அதில் உள்ளவங்க. சில அறிவிப்புகள்ல அவர்கள் யார் என்று சொன்னால் அல் ஜமாஆ என்று சொன்னார். அல் ஜமாஆ என்ன? ஒற்றுமையா இருக்கிறது. மார்க்கத்துல அடிப்படைகள்ல அகீதாவுல பிளவுபடாம ஒற்றுமையா இருக்குது. அப்ப இந்த இடத்துல ஜமாஅத் என்பது யாரை குறிக்கும்? சஹாபாக்கள். ஏன் ரசூலுல்லாவே சொன்னாங்க இவங்க தான் ஜமாஅத்னு சொல்லி? ஏன் சஹாபாக்கள்ல எந்த ஒருவரும் அகீதாவுல மார்க்கத்தினுடைய அடிப்படை அம்சங்கள்ல கருத்து வேறுபாடு கொண்டு பிரியவே இல்லை. அவங்க ஒரே அணியா இருந்தாங்க. அதனால தான் அவங்களுக்கு அல் ஜமாஅன்னு சொல்லப்படும். அப்ப அல் ஜமாஅன்னு சொன்னா முதல்ல யார் வருவா? அதுல சஹாபாக்கள் தான் வருவாங்க. அதான் இமாம் ஷாத்திபி ரஹிமஹுல்லாஹ் சொல்றாங்க, சஹாபாக்கள் இதுல பிரத்யேகமா இதுல முதல்ல வருவாங்க. ஏன்? அவர்கள் வழிகேட்டுல யாரும் என்ன செய்யல, அவங்க யாரும் ஒன்றிணை இல்லை, அவர்கள் அனைவரும் நேரான வழியில ஒன்றிணைந்திருந்தார்கள். இவங்களை குறித்து தான் ரசூலுல்லாவும் முன்னறிவிப்பை செய்தார்கள் என்று ரசூல்லா இமாம் ஷாத்திபி ரஹிமஹுல்லாஹ் சொல்றாங்க. ஆக ஜமாத் என்பதற்கு அர்த்தம் என்ன? சஹாபாக்கள். அடுத்து பாருங்க, ஜமாத் என்ற அர்த்தம் இப்படி சில வார்த்தை பிரயோகத்தை அறிஞர்கள் பயன்படுத்தியிருக்கிறாங்க. எதுக்காக வேண்டி? கல்வியாளர்கள், அஹ்லுல் இல்ம், ஐம்மத்துல் ஹுதா, அதாவது நேர்வழியில பயணித்த இமாம்கள், சஹாபாக்கள் காலத்திலிருந்து, தாபீன்கள் காலத்திலிருந்து, அத்பா தாபீன்கள் காலத்திலிருந்து, நான்கு இமாம்கள் காலத்திலிருந்து இப்படிப்பட்டவங்களை குறிக்கிறதுக்கும் அல் ஜமா என்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கு. அதே மாதிரி அல் ஜமா என்கின்ற வார்த்தை மார்க்கத்துல சத்தியத்தின் மீது ஒன்றிணைந்து பிரியாம இருக்கிறாங்க பாத்தீங்களா, அவர்களுக்கும் அல் ஜமா என்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கு. சத்தியத்தின் மீது ஒன்றிணைந்து பிரியாம இருக்கிறாங்கல்ல, அவர்களுக்கும் அல் ஜமா என்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கு. இஸ்லாமிய வழக்கில இந்த வார்த்தை பயன்படுத்தப்பட்ட இடங்கள்.
அதே மாதிரி பாருங்க, அல் ஜமா என்ற வார்த்தை முஸ்லிம்கள் அனைவருமே அல்லது பெரும்பான்மையானவங்க ஒரு கூட்டமா ஒன்று சேர்ந்து அவர்களுக்கென்று ஒரு இமாம்கள் இருந்தாங்கன்னு சொன்னா, ஒரு தலைமைத்துவம் இருந்ததுன்னு சொன்னா, அப்படிப்பட்டவங்களுக்கும் அல் ஜமா என்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கு. ஒரு ஆட்சி அதிகாரம் இருந்து முஸ்லிம்கள் அனைவரும் அந்த தலைமைத்துவத்துக்கு ஒன்றுபடுறாங்கன்னு சொன்னா அதற்கும் அல் ஜமா என்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கு. உதாரணத்துக்கு நீங்க பாத்தீங்கன்னா ஹதீஸ்ல ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, தல்சமு ஜமாஅத்துல் முஸ்லிமீன வ இமாமஹும். என்ன செய்யணும்? முஸ்லிம்களுடைய அந்த ஜமாஅத்தையும் இமாமையும் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நீங்கள் முஸ்லிம்களுடைய ஜமாஅத்தையும் அதனுடைய தலைவரையும் பற்றி இமாமையும் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள் சொன்னாங்க. அப்போ ஜமாஅத்துல் முஸ்லிமீன், ஜமா என்ற வார்த்தை அங்க பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்றத பார்க்கலாம். அப்ப ஜமாத்துல் முஸ்லிமீனா இன்னைக்கு ஒரு சில கூட்டம் வந்து தன்னை ஜமாத்துல் முஸ்லிமின் பேர் வச்சிருக்காங்க, அவங்க இல்ல. இங்க ரசூலா யார சொல்றாங்கன்னா, இஸ்லாமிய அரசாங்கத்திற்கென்று ஒரு ஆட்சி அதிகாரம் ஏற்பட்டு அதற்கு ஒரு தலைமைத்துவம் இருந்தா அங்கே என்ன, முஸ்லிம்களுடைய அந்த ஜமாத்தையும் அதனுடைய இமாமையும் நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்றாங்க. அடுத்து ஜமாத் என்கின்ற வார்த்தை ஐந்தாவதாக அஹ்லுல் ஹல்லி வல் அக்த், அதாவது இஸ்லாமிய மார்க்கத்துல யார் ஆட்சி அதிகாரத்துல அல்லது மார்க்கத்துல வந்து ஒரு சில அணியினர், அதாவது உலமாக்கள் அனைவருமே ஒன்று சேர்ந்து ஒரு சில விஷயங்களை ஒன்றுபடுறாங்க, இஸ்லாமிய விவகாரங்களை வந்து பார்க்கக்கூடிய அந்த நிலையில இருக்கிறவங்க, காதி, உலாத், இது மாதிரி நபர்களுக்கு என்ன செய்யப்படும்? அல் ஜமாத் என்ற வார்த்தை பயன்படுத்தப்படும். அப்ப அல் ஹல்லி வல் அக்துன்னு சொன்னா இஸ்லாமிய விவகாரங்களை பார்க்கக்கூடியவங்க யார் யாரு? காதிமார்கள் வருவாங்க, உலமாக்கள் வருவாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னா உலாத், உலாத்துன்னு சொன்னா சில கவர்னர்கள், இஸ்லாமிய அரசாங்கத்திற்குன்னு சில கவர்னர்கள் இருப்பாங்க, அவர்கள் இடம் பெறுவாங்க. இவங்களுக்கெல்லாம் நம்ம வந்து என்ன செய்வாங்க? அல் ஜமா என்ற வார்த்தை பயன்படுத்தப்படும். அல் ஜமாத் என்பது இப்படி பல அர்த்தங்கள்ல பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு பார்க்கலாம். அப்போ இதுவரை நம்ம பார்த்ததுல என்ன விளங்கணும்னு சொன்னா அஹ்லு சுன்னத்தி வல் ஜமா என்ற வார்த்தைக்கு என்ன விளக்கம் அப்படின்றத நம்ம பார்த்தோம். முதலாவதாக தெரிந்து கொண்டோம், அஹல் என்றால் ஒரு கொள்கையை உடையவர்கள், ஒரு குடும்பத்தினர் என்று அர்த்தம். இங்க கொள்கையை தான் குறிப்பதற்கு பயன்படுத்தப்படுது. சுன்னா என்ற வார்த்தைக்கு என்னென்ன அர்த்தம் அகராதியில் இருக்கின்றதையும் பார்த்தோம். இஸ்லாமிய வழக்குல அதற்கு என்னென்ன அர்த்தங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்றத பத்தி பார்க்கும்போது சில அர்த்தங்களை பார்த்தோம். சுன்னா என்பது அகராதியில வழிமுறைக்கு, தெளிவுபடுத்துறதுக்கு, அதே மாதிரி வந்து பழக்க வழக்கத்திற்கு சொல்லப்படும். அதே மாதிரி சுன்னா என்கின்ற வார்த்தை ஃபிக்கு பாடத்துல கடமை அல்லாத முஸ்தாபான அம்சத்தை குறிப்பதற்கு பயன்படுத்தப்படும். மூணாவது, சுன்னா என்பது உசூல் ஃபிக்கில ஆதாரத்திற்கு, குர்ஆனுடைய ஆதாரம், சுன்னாவுடைய ஆதாரம்னு சொல்றோம் பாத்தீங்களா. இந்த ஒரு தலீலு மினல் அதில்லத்தில் இஜ்மாலியா, அந்த சுருக்கமான அந்த ஆதாரத்தை விதிகளை தெரியப்படுத்துறதுக்கு பயன்படுத்தப்படும். அடுத்து நான்காவது, சுன்னா என்பது ஹதீஸ் கலையில அல்லாஹ்வுடைய தூதரோடு சொல், செயல், அங்கீகாரம், பண்பை ரசூலுல்லாவோடு தொடர்புபடுத்துறல அதுக்கு சொல்லப்படும். அடுத்து ஆறாவது அஞ்சாவது, சுன்னா என்கின்ற வார்த்தை அக்கீதா பாடங்கள்ல அக்கீதாவை குறிப்பதற்கும் சுன்னான்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கு. அப்ப அதையும் நம்ம என்ன செஞ்சோம், பார்த்தோம். ஆறாவது, சுன்னா என்கின்ற வார்த்தை பிதாத்துகளுக்கு எதிராக இது சுன்னா, இது ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னா என்று வார்த்தை பயன்படுத்தப்படும். எதுக்கு? பிதாத்துக்கு எதிரான விஷயங்களை குறிக்கிறதுக்கு. அடுத்து ஏழாவது, சுன்னா என்பது முழு மார்க்கத்தையும் குறிப்பதற்கும் பயன்படுத்தப்படும். சுன்னா என்பதற்கு இது மாதிரி அர்த்தங்கள் இருக்குதுன்றதை பார்க்கலாம். அடுத்து பாருங்க, அல் ஜமா. அல் ஜமான்னா ஒற்றுமையா இருக்கிறது, பிரியாம போறது, அகராதி பொருள். இஸ்லாமிய வழக்குல ஜமானா என்ன? சஹாபாக்களை குறிப்பதற்கு இதுதான் பிரத்யேகமான அர்த்தம். இந்த அர்த்தத்துக்கு பயன்படுத்தப்பட்டிருக்கு. ரெண்டாவது, கல்வியாளர்கள், இந்த மார்க்கத்துக்காக வேண்டி தியாகங்கள் செய்த அந்த இமாம்கள், மார்க்கத்தை விளங்கி இந்த உம்மத்துக்கு எடுத்து விதிகளை தொகுத்த அந்த இமாம்கள், அவங்களை குறிப்பதற்கு இந்த வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கு. ஹதீஸ் கலையில, ஃபிக்கு கலையில, உசூல் ஃபிக் கலையில யாரெல்லாம் வந்தாங்களோ இப்படிப்பட்ட நபர்களை பயன்படுத்துவதற்கு குறிப்பதற்கும் பயன்படுத்தப்பட்டிருக்கு. அடுத்து மூணாவது, அல் ஜமா என்ற வார்த்தை சத்தியத்தின் மீது யாரெல்லாம் ஒன்றிணைறாங்களோ, பிளவுபடாம பிரிவினைக்கு செல்லாம சத்தியத்தின் மீது ஒன்றுபடுவதற்கு இந்த வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கு. நாலாவது, ஜமாத் என்பது ஜமாத்துல் முஸ்லிமீன், ஒரு இஸ்லாமிய அரசாங்கம், அதனுடைய அமீர், அதற்கு கீழே இருக்கிறவங்க, அந்த வார்த்தைக்கும் அது வெறும் ஹிலாஃபா மட்டுமல்ல, ஒரு இஸ்லாமிய அரசாங்கம், ஒரு முஸ்லிம் மன்னர் இருந்தாலும் அதுக்கு பொருந்தும். அடுத்து ஐந்தாவது, அல் ஜமா என்பது அல் ஹல்லி வல் அக்த், அதாவது இஸ்லாமிய விவகாரங்களை பார்க்கிறவங்க, மார்க்க அறிஞர்கள், அதிகாரம் பெற்ற வலி, அதாவது உலாத்துகள், உலாத்துகள் சொன்னா ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய இந்த தலைவர்கள், காதிகள், குதாத், இது உங்களுக்கு என்ன செய்யப்படும், அந்த வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அடுத்து வாங்க, இதெல்லாம் அர்த்தங்கள் இருந்தாலும் அஹ்லு சுன்னத் வ ஜமாத் என்கின்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தத்தை பரவலா நம்ம கொண்டு வரோம். பல அர்த்தங்களை நம்ம சொன்னோம். ஹதீஸ் கலையில இந்த அர்த்தம், உசூல் ஃபிக்ல இந்த அர்த்தம், ஃபிக்ல இந்த அர்த்தம், ஜமாத் என்பதுக்கு இப்படி அர்த்தம் இருக்கு, இந்த அர்த்தத்துல பயன்படுத்தப்பட்டிருக்கு என்று நம்ம சொல்றோம். பொதுவாக அஹ்லு சுன்னத்தி வ ஜமா என்று சொன்னால் இவை அனைத்தையும் ரத்தின சுருக்கமாக உள்ளடக்கி என்ன சொல்லப்படும்? அஹ்லு சுன்னத்து வ ஜமாத் என்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சஹாபாக்கள், அந்த ஜமாத், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் அந்த ஜமாத்தையும் அவர்கள் சென்ற அந்த மன்ஹஜையும் வழிமுறையையும் யார் பின்பற்றி பின்னாடி வரக்கூடியவங்க வந்தாங்களோ, தாபீன்கள்ல, அத்பா தாபீன்கள்ல, இமாம்கள்ல, இப்படி ஒவ்வொரு காலமாக இருந்து இன்று வரையும் யார் அந்த சத்திய பாதையில பயணிக்கிறாங்களோ இவர்கள் அனைவரும் அஹ்லு சுன்னத்தி வல் ஜமா.
அஹ்லு சுன்னத்தி வல் ஜமாஅனா என்ன அர்த்தம்? சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ் எந்த பாதைய, எந்த மார்க்கத்தை, எந்த வழிமுறைய, எந்த மன்ஹஜ அவங்களுக்கு விளக்கி எடுத்து காட்டி தெரியப்படுத்திட்டு போனாங்களோ சஹாபாக்கள் அதை பற்றி படித்து நடந்தாங்க. அவங்கள்ட்ட இருந்து அவங்களுக்கு அப்படி சுன்னான்னா குர்ஆன் சுன்னாவை சஹாபாக்கள் வழியில விளங்கி அன்றிலிருந்து இன்று வரை யார் அந்த பாதையில பயணிக்கிறாங்களோ இவர்கள் அனைவரும் அஹ்லு சுன்னத்தி வல் ஜமாஅ. மார்க்கத்தை சுன்னா என்பது குர்ஆன் சுன்னா முழு மார்க்கத்தையும், அல் ஜமா என்பது சஹாபாக்கள் அவங்களுடைய வழிமுறையில் நடந்து அந்த பாதையில் செல்லக்கூடிய கொள்கையுடையவர்கள். இதுதான் அஹ்லு சுன்னா என்பதற்கு, அஹ்லு சுன்னத்தி வல் ஜமாஅத் என்பதற்கு அர்த்தம் என்பதை நாம பார்க்கலாம். அடுத்து வாங்க, அஹ்லு சுன்னத்து ஜமாத் என்றால் யார் என்று நாம தெரிந்து கொண்டோம். அடுத்து அவர்கள் தொடர்பாக ஒரு பதினெட்டு அம்சங்களை, ஒரு பதி பதினெட்டு பொதுவான பண்புகளை, அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய அந்த பண்புகள்ல கொள்கை சார்ந்த அம்சங்கள், இபாதத்துகள் எப்படி அவங்க இருந்துகிட்டாங்க, மார்க்கத்துல பிதாத்துகளை எப்படி எதிர்த்தாங்க, மற்ற மக்களோடு எப்படி நடந்துகிட்டாங்க, இது மாதிரி அவங்களுடைய அந்த பழக்க வழக்கங்கள், சிபாத்துகள், அவங்களுடைய தனித்தன்மைகள், அஹ்லு சுன்னாவுடைய தனித்தன்மைகளை குறித்து சில விவரங்களை பார்ப்போம். முதலாவது அம்சம். இப்ப முதல் விஷயம் நம்ம பார்த்துட்டோம், அஹ்லு சுன்னானா யாரு, அவங்க எப்படிப்பட்டவங்க, அதுல யார் வருவாங்கன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்ப அடுத்து என்ன, அஹ்லு சுன்னா என்று சொன்னால் அவங்களுடைய அவுசாப்புகள், அவங்களுடைய சிபாத்துகள், அவங்களுடைய பண்புகள், அவங்களுடைய கொள்கைகள், அவங்களுடைய மன்ஹஜுகள், அவங்களுடைய நடைமுறைகள், அவங்க எப்படிப்பட்டவங்க அப்படின்றத பத்தி நம்ம பார்ப்போம். அவங்க யாருன்னு தெரிஞ்சு போச்சு, அவங்க எப்படிப்பட்டவங்க, எப்படி மார்க்கத்தை அணுகுனாங்க, அவங்களுடைய பண்புகள் என்ன அப்படின்றத பத்தி நாம இப்ப பார்ப்போம். முதலாவது அம்சம், ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னு சொன்னா, அஹ்லு சுன்னத்தி வல் ஜமாஅ மஸ்தரு அகீதத்திஹிம் கிதாபுல்லாஹி தஆலா வ சுன்னத்து ரசூலிஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வமா கான அலைஹி ஸலஃபு ஸாலிஹ் வமா ஃபஹிமஹு மினன் நுசூஸில் வஹியைன். அஹ்லு சுன்னத்து வல் ஜமாஅ என்று சொன்னால் யார் என்றால் அவங்களுடைய அகீதா, அவங்க எங்கிருந்து எடுப்பாங்க கொள்கையை? அஹ்லு சுன்னான்னு சொல்லக்கூடிய இந்த அன்றையிலிருந்து சஹாபாக்கள் காலத்திலிருந்து சமகாலத்துல வாழக்கூடிய அறிஞர்கள் அந்த நேர்வழியில பயணிக்கக்கூடியவங்கள்ட்ட ஏற்றுக்கொண்டு மக்கள் பின்பற்றி போறாங்களே, இவங்க அனைவருடைய அக்கீதாவுடைய அடிப்படை ஆதாரத்தை அவங்க எங்கிருந்து எடுக்கிறாங்க? கிதாபுல்லா, அல்லாஹ்வுடைய வேதத்தை எடுப்பாங்க. இவங்களுடைய ஆதாரம் என்ன? அஹ்லு சுன்னத்து ஜமாத்துடைய கொள்கைக்கு ஆதாரம் என்ன? எங்கிருந்து ஆதாரம் இருக்கு? ரெண்டு தான் ஆதாரம். ஒன்று குர்ஆன் கிதாபுல்லா, ரெண்டாவது ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னா. இந்த ரெண்டுத்தையும் அவங்க என்ன பண்ணுவாங்க? இந்த ரெண்டு வஹியையும் முன் சென்ற அந்த சஹாபாக்கள் சலஃபுகள் எப்படி விளங்குனாங்களோ அந்த முறையில் இவர்கள் அகீதாவை அணுகுவார்கள், அகீதாவை இவர்கள் ஆதாரமாக கொள்வார்கள். குர்ஆன் சுன்னா இந்த ரெண்டுத்தையும் சஹாபாக்கள் எப்படி விளங்குனாங்களோ, உதாரணத்துக்கு அல்லாஹ் முதல் வானத்துக்கு இறங்கி வர்றான், இது சம்பந்தமா ஹதீசுகள் வருது. அப்ப அவங்க எப்படி விளங்குனாங்க? நேரடியா விளங்கிட்டாங்க. இப்படியா அவங்க விளங்குவாங்க.
அப்ப சஹாபாக்கள் நேரடியா விளங்கிட்டாங்க. அஹ்லு சுன்னத் ஜமாத்துடைய கொள்கையில இருக்கக்கூடியவங்களும் அப்படியே தான் விளங்குனாங்க. யாரும் மாற்று கருத்து கொள்ள. அல்லாஹ் முதல் வானத்துக்கு வரானா, எப்படி வர்றான், எந்த நேரத்துக்கு வரான், நேரம் மாறுமே, அதுக்கு நேரடி அர்த்தமா அந்த அர்த்தமா இந்த அர்த்தமா போட்டு குழப்பல. நேரடியான அர்த்தம், அல்லாஹ்வுடைய பண்புகளை நேரடியா நம்ம பொருளை விளங்கிக்குவோம். நிலை தெரியாது, பொருள் தெரியும், நேரடியா விளங்குனாங்க. இப்ப அவங்களுடைய அக்கீதா எங்கிருந்து எடுத்தாங்க? குர்ஆன் சுன்னாவிலிருந்து தான் அவர்கள் எடுத்தார்கள், நேரடியா விளங்குனாங்க. அடுத்து பாருங்க, ஃபலா யுகத்திமூனல் அக்ல் வலல் கஷ்ஃப வலல் தௌக வலல் மனாமாத் அலல் நக்ல். மார்க்கத்தினுடைய வஹி ஆதாரங்கள் இறங்குனதுக்கு அப்புறம் அவங்க என்ன செய்ய மாட்டாங்க? மார்க்கத்தினுடைய ஆதாரத்தை விட, வஹியை விட அறிவையும் முற்படுத்த மாட்டாங்க. அஹ்லு சுன்னா அப்படிப்பட்டவங்க அக்கீதா பாடத்துல குர்ஆன் சுன்னாவை அந்த சஹாபாக்கள் புரிஞ்ச மாதிரி எடுத்துக்கிடுவாங்க. எடுத்துக்கிட்டு அடுத்து அவங்க கிட்ட இருக்கக்கூடிய விஷயம் என்ன? மார்க்க ஆதாரங்களை விட அக்கல், அக்கல்னா அறிவை முற்படுத்தவே மாட்டாங்க. முதல்ல மார்க்க ஆதாரம் தான். ஒருபோதும் தன்னுடைய அறிவை ஆதாரத்தை விட முற்படுத்த மாட்டாங்க. இதே நீங்க வழிகட்டுல பயணித்த மோத்தசிலாக்கள் மற்ற மற்ற கூட்டங்களை பாத்தீங்கன்னா அவங்க வழிகட்டு போனதுக்கான பிரதானமான காரணம் மார்க்க ஆதாரத்தை விட அறிவை முற்படுத்தினாங்க. அதனால்தான் வழிகட்டு போனாங்க. அஹ்லு சுன்னா எப்படி? ஆதாரம் தான். ஒருபோதும் அறிவை என்ன செய்ய மாட்டாங்க, ஆதாரத்தை விட முற்படுத்த மாட்டாங்க. ஒண்ணு. அதே மாதிரி கஷ், கஷ்ப்னா என்ன? இந்த சூஃபிகள் தரிக்கால அவங்க ஒரு விஷயம் சொல்லுவாங்க, எங்களுக்கு உள்ளரங்கமான ஒரு அர்த்தம் எங்களுக்கு என்ன, அந்த கஷ்பின் மூலமா, அந்த ஒரு நிலை பெற்றதின் மூலமா, அதாவது ஒரு ஆழ்ந்த நிலையில ஒரு மயக்க நிலையில நாங்க போயிட்டு அந்த விளக்கத்தை நாங்க பெற்றுக்கொண்டோம்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க. அஹ்லு சுன்னாவை பொறுத்த வரைக்கும் ஆதாரம் வரும்போது அறிவையும் முற்படுத்த மாட்டாங்க. கஷ்பு கிடைச்சது எங்களுக்கு, நாங்க விஞ்ஞானத்துல போய் அதை பெற்றோம் அப்படிலாம் அவங்க சொல்ல மாட்டாங்க. வல தௌக், மூணாவது மார்க்க ஆதாரத்தை விட உணர்வுகளுக்கெல்லாம் அவங்க வந்து அதை முற்படுத்த மாட்டாங்க. மார்க்க ஆதாரம் தான், அதுக்கப்புறம் தான் மற்ற எல்லாத்தையும். இன்னைக்கு உணர்ச்சிகரமா ஒரு சில விஷயங்களை மக்கள் அணுகி என்ன செய்வாங்க, தவறானதுக்கு போவோம். அப்படிலாம் கிடையாது. அஹ்லு சுன்னாவை பொறுத்த வரைக்கும் ஆதாரம் தான், அதுக்கப்புறம் தான் மற்றதெல்லாம். அடுத்து நாலாவது வலல் மனாமாத், சில கனவுகள். இதை மாதிரி அவங்க கனவு இப்படி, இவங்க கனவு எழுப்பி பிரசித்தி பெற்றவங்க, அவங்க கனவுக்கு ஒரு ஆதாரம் என்கின்ற பேர்ல சில பேர் கனவெல்லாம் வைத்துக் கொண்டு மார்க்க ஆதாரத்தை விட கனவை உட்படுத்துவாங்க. அப்படிலாம் படுத்த மாட்டாங்க. மார்க்க ஆதாரம் தான், அதுக்கப்புறம் தான் மற்றதெல்லாம். அதே மாதிரி வலா யுகத்திமூன கலாம ஷேகின் அவ் வலியின் அலா கலாமில்லாஹி சுப்ஹானஹு வ கலாமி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒருபோதும் இந்த மார்க்க ஆதாரங்கள் கிடைச்ச உடனே எங்க ஷேக் சொல்லிட்டாங்க, எங்க வலிமார் சொல்லிட்டாங்க அப்படிலாம் ஒருபோதும் குர்ஆன் சுன்னாவை விட எந்த ஒரு தனி மனிதனுடைய கூற்று என்ன செய்ய மாட்டாங்க, முற்படுத்தவே மாட்டாங்க. அஹ்லு சுன்னானா எப்படி இருப்பாங்க? ஆதாரத்தை குர்ஆன் சுன்னால இருந்து எடுப்பாங்க, சஹாபாக்கள் விளங்குன மாதிரி விளங்குவாங்க. ஒருபோதும் அறிவை மார்க்க ஆதாரத்தை விட அறிவையோ கஷ்ப் என்று சொல்லக்கூடிய அந்த மெய்ஞான நிலையையோ உணர்வையோ கனவையோ அல்லது ஒரு ஷேக்கு சொல்லிட்டாங்க, ஒரு தலைவர் சொல்லிட்டாங்க, எங்க நான் யாரை ஏற்றுக்கொண்டிருக்கணும் அந்த வழிமாறு சொல்லிட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் எதையும் முற்படுத்த மாட்டாங்க. குர்ஆன் சுன்னா சஹாபாக்கள் என்ன சொன்னாங்களோ அதுதான் மார்க்க ஆதாரத்தை முற்படுத்துவாங்க. ஒருபோதும் வேற அதற்கு மாற்றமா அறிவையோ மற்ற மற்ற யதார்த்தத்தையோ உணர்வுகளையோ முற்படுத்தவே மாட்டாங்க அப்படின்றத பார்க்கலாம். இவங்களை பத்தி தான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். முப்பத்தி மூணாவது அத்தியாயத்துல முப்பத்தி ஆறாவது வசனம், وَمَا كَانَ لِمُؤْمِنٍ وَلَا مُؤْمِنَةٍ إِذَا قَضَى اللَّهُ وَرَسُولُهُ أَمْرًا أَنْ يَكُونَ لَهُمُ الْخِيَرَةُ مِنْ أَمْرِهِمْ وَمَنْ يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ ضَلَّ ضَلَالًا مُبِينًا. எந்த முஃமினான ஆணாக இருந்தாலும் எந்த முஃமினான பெண்ணாக இருந்தாலும் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் ஒரு காரியத்தில் முடிவெடுத்து விட்டார் என்று சொன்னால் அக்காரியத்தில் மாற்று அபிப்பிராயம் கொள்வதற்கு முஃமினான ஆணுக்கோ முஃமினான பெண்ணுக்கோ எந்த ஒரு அதிகாரமும் கிடையாது என்று சொல்லிட்டு அல்லாஹ் தொடர்ந்து சொல்றான். அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய மையல்லாஹ் ரசூலஹு, யார் அல்லாஹ்வுக்கு அல்லாஹ்வுடைய தூதருக்கு மாறு செய்யறாங்களோ அவங்க தெளிவான வழிகேட்டுல வழிகேட்டுட்டாங்க என்று அல்லாஹ் தெரியப்படுத்துறான். அப்ப அஹ்லு சுன்னாவுடைய கொள்கை என்ன? குர்ஆன் சுன்னாவை சஹாபாக்கள் புரிதலோடு எப்படி அணுகுனாங்க, அறிவை எங்க வச்சாங்க, மத்த மத்ததை எப்படி வச்சாங்க, ஆதாரத்தை எப்படி முற்படுத்தினாங்கன்ற விவரத்தை இந்த முதல் விஷயத்துல.